ஸ்டூடெண்ட்ஸ், காலையில் நீங்கள் கட்டாயம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் வரணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறது, சரியா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம வரவே கூடாது ஸ்கூலுக்கெல்லாம், சரியா? எப்பயுமே எங்கே போனாலும் சரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் நீங்கள் போகணும். நைட்டு நம்ம சாப்பிட்றோம் ஒரு 8-9 மணிக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா மறுநாள் காலையில் சாப்பிட்ற டைமே 8-9 மணி. அப்போ கிட்டத்தட்ட 12 மணி நேரம் கேப் ஆயிடுது. என்ன வெற்றி? அந்த 12 மணி நேரத்தில் கட்டாயம் நம்ம போட்டாகணும் வயிற்றுக்கு சாப்பாடு. இல்லாட்டி அப்படியே வயிறு புண்ணாக போயிடும். அந்த டைமுக்கு நம்ம போடாமல் பாலா, அந்த டைமுக்கு நம்ம சாப்பிடாம மதியானம் சாப்பிட்டோம்னா வயிறு என்ன செஞ்சிடும்? புண்ணு வந்துடும், அல்சர் ஆயிரும். அதனால தான் இந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோவே. காலையில் கட்டாயம் சாப்பிட்டா வரணும். சொல்லுப்பா, நீ யோசிச்சுட்டே இருப்பியே, யோசிச்சுட்டே இரு. வெற்றி வர வர நீ ரொம்ப சரியில்லை. நீ சொல்லுப்பா, நீ என்னப்பா சாப்பிட்டீங்க?
புட்டு மேம். புட்டு புட்டு பேரிச்சம்பழம் நெல்லிக்காய் மேம்.
புட்டு. ஆ, அடாடாடா, நெய்யா புட்டா பேரிச்சம்பழமா? நைஸ்.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் வேற. ஆ,
வெண்டைக்காய் குழம்பு மேம்.
வெண்டைக்காய் குழம்பு.
பட்டாம்பழம் குழம்பு, கருவாடு குழம்பு சேர்த்து மேம்.
அடாடா, தட்டாம்பாயிரம் கருவாடம் போட்டு குழம்பு. இன்னைக்கு நானும் கருவாடு குழம்பு தாண்டா. Very good. ஆ, நீங்கப்பா?
சாம்பாரும் வெங்காயம் வடை.
ஓகே, நீங்கப்பா?
இட்லியும் தக்காளி சட்னி
இட்லி தக்காளி சட்னி. நீங்கப்பா?
மேம். தயிர் சோறு
தயிர் சோறு. ஆ, அடிக்கடி தயிர் எடுத்துக்கிறார் ருத்ரன். Very good. அதான் தயிர் மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வராரு. ஆ, தொட்டுக்கண்ணா அது காய் உளுந்த வடை.
உளுந்த வடை.
அது அதை விடடா, உளுந்த வடை மாதிரியே வந்துக்கிட்டு இருக்காரு ஐயா. Very good. நீங்கப்பா?
இட்லி பயர் குழம்பு உளுந்த வடை ma'am.
Super super.
Ladies finger rice ma'am.
ஆய் ஐயா, இங்கிலீஷ் தான். Very good. நேற்று மேம் சொன்னேன்ல, கட்டாயம் நீங்கள் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, நம்பர்ஸு, கலர்ஸு எல்லாமே இங்கிலீஷில் சொல்ல பாருங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறீங்க, ஸ்டேட் போர்டு சிலபஸ் படிக்கிறீங்க, அதை கரெக்டாக விஷ்ணு ஃபாலோ பண்ணுறான். Very good. வெற்றி என்ன சாப்பிட்டீங்க? ஞாபகம் வந்துருச்சா?
தயிர் சோறு மேம்.
தயிர் சாதம். இதுக்கு தாண்டா இவ்வளோ மறதி. நீங்கப்பா?
மேம் வெண்டைக்காய் குழம்பு, பொட்டேட்டோ மேம்.
Very good. நீங்கப்பா?
இந்த ரசமும் மேம், பயறு.
சூப்பர். டெய்லியும் கூட பயிர் நீங்கள் சேர்க்கலாம், புரோட்டீன் இருக்கு அதில். இங்கேப்பா ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடிக்கடி புரோட்டீன் இருக்கு, விட்டமின்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் என்னப்பா? சத்துக்கள். Very good. என்னது? சத்துக்கள். இன்னும் பெரிய கிளாஸ் போகும்போது அதை பற்றி நீங்கள் நல்லா எலாபரேட்டாக தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? இப்போ அந்த வேர்டை உங்கள் மேலே நான் என்ன செய்கிறேன், திணிச்சுக்கிட்டே இருக்கேன். பெரிய கிளாஸ் போகும்போது உங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? ஆ, தன்ஷிகா என்ன சாப்பிட்டீங்க?
சாம்பார் சோறு சொரக்காய் மேம்.
சாம்பார் சொரக்காய். நீப்பா?
ரசம் கீரை மேம்.
வெரி குட். நல்ல பிள்ளை, கீரை சாப்பிட்ருக்காங்க இன்னைக்கு.
மேம் மொச்சக்காய் பயிர் குழம்பு மேம்.
நீங்கப்பா? மொச்சக்காய் பயிர் குழம்பு. Very good. நீங்க?
மேம் தோசை பாகவன் புட்டு மேம்.
புட்டு வேறையா? எப்படி ரெண்டு செஞ்சாங்க அம்மா இன்னைக்கு?
மேம், பெரியம்மா பெரியம்மா புட்டு கொடுத்தாங்க.
சின்ன பிள்ளை வேற வச்சிருக்காங்க அம்மா. ஆ, அப்படி சொல்லு. பெரியம்மா கொடுத்தாங்க புட்டு. நீப்பா சஷ்வி?
பருப்பு மேம்.
பருப்பு. காய் சாப்பிடலையா? ஏன் அம்மா இன்னைக்கு வைக்கல உனக்கு? சரி, மதியானம் வச்சிருக்காங்களான்னு பார்ப்போம். நீங்கப்பா?
மேம், ரசமும் பொட்டேட்டோ.
ரசமும் பொட்டேட்டோ, வெரி குட். சிவையாழினி என்ன சாப்பிட்டீங்க?
Ma'am, puri chicken
ஆ, அடாடாடா, ஏ இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்துட்டாங்கப்பா சிவையாழினி. பூரியும் சிக்கனும் குழம்பு. Nice, very good. நீங்கப்பா?
egg rice.
Egg rice, super. நீங்கப்பா?
Ma'am, வெள்ளைப்பூடு குழம்பு rice ma'am.
Egg, super, very good. நல்ல பிள்ளை. வெள்ளைப்பூடு அதிகமாக சேர்க்கணும்ப்பா. நீங்கள் கட்டாயம் வெள்ளைப்பூடு அடிக்கடி சேர்க்கணும். அது வந்து கவனிப்பா, கொலஸ்ட்ராலாக இல்லாமல் ஆக்கிரும். ஹார்ட்டில் கொலஸ்ட்ரால் படியாமல் வைக்கும். நம்ம இருதயம் இருக்குல்ல, அதில் கொழுப்பு படியாமல் வைக்கும். எது? பூண்டு. அதனால பூண்டு நிறையா சேர்த்துக்கணும். சரியா? அம்மா கிட்ட நீங்களும் சொல்லணும். அம்மாவுக்கு தெரியும், இருந்தாலும் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க. அம்மா பூண்டு நிறையா சேருங்க சமையல்ல அப்படின்னு சொல்லுங்க. ஓகேவா? ஆ, நீங்கப்பா?
Ma'am, dosa sambar ma'am.
Dosa sambar, very good.
Idli sambar.
Idli sambar. Idli எப்படி அந்தம்மா? இட்லி சாம்பார், வெரி குட். என்னப்பா?
அப்பளம் மேம்.
அப்பளம் சாப்பிட்டீங்களா தொட்டுக்க? சரி சரி, அதான் உங்கள் அம்மா தொட்டுக்க வைக்காமல் இருக்க மாட்டாங்களேன்னு பார்த்தேன். Very good, super, thank you.